So guys, Samuthirakani அவர்கள் பார்த்தோம்னா தளபதியோட அரசியல் வருகையை பற்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுவும் நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா Vijay அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய அந்தஸ்தை விட்டுட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அரசியலுக்கு வந்தது ரொம்பவுமே நல்லது தான். தேவைப்பட்டால் நானும் பார்த்தோம்னா அவர் கூட நான் நிற்பேன் நல்ல விஷயங்களுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி Thalapathy Vijay அவர்கள் பார்த்தோம்னா பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா நீங்கள் போவீங்களா அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு அவர் கூப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி எதிர்பார்க்கிறவும் நான் கிடையாது. நானே போய் பின்னாடி நிற்பேன். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா நான் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக அவர் தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த இடத்த ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் கூப்பிட்டாதான் போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தோம்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய அரசியல் கட்சிகளை பார்த்தோம்னா எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை. இவர் பார்த்தோம்னா தளபதி கூப்பிடல அப்படின்னால நான் போய் பின்னாடி நிற்பேன், அவர் நல்லது செய்யறாரு அப்படின்னா அதுக்காக நான் போவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் மூலமாக பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை சினிமா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தோம்னா மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இவர். நிறைய விஷயங்களை பார்த்தோன்னா இவரோட படங்களையும் பார்த்தோம்னா கருத்து சொல்லியிருப்பார். அதனால இவர் தளபதி பின்னாடி நிற்கிறதுல நிறைய தளபதி ஃபேன்ஸ்க்கு செம்ம ஹாப்பி தான். ஸோ பார்க்கலாம், கூடிய சீக்கிரமாக இவர் பார்த்தோம்னா கட்சியில் எங்கன்னா ஜாயின் பண்ணுவார் என்னமோ தெரியல, அதையும் பொறுத்துட்டு இருந்தால் பார்க்கணும். இவரும் அரசாங்கம் செய்கிற தவறுகளை பார்த்தோம்னா சுட்டி காட்டி நிறைய விஷயங்களை பேசக்கூடிய ஒரு நபர் தான். அதனால் இவர் இருக்கிறதுல பிரச்சனையே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவர் சொன்னதை பற்றி? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.